முட்டையை வச்சு ஈஸியாக ஒரு ஸ்வீட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்து வச்சுட்டு அதில் நாலு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போது மஞ்சக்கரு தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இந்த மஞ்சக்கருவில் இப்போது நூறு கிராம் சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு கப் சுகர். இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட விஸ்க் இருந்தாலும் விஸ்க் வச்சு பீட் பண்ணிக்கோங்க. இந்த சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி வரணும், அது வரைக்கும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போது சர்க்கரையெல்லாம் ஓரளவுக்கு கரைஞ்சிருச்சு. இது இன்னும் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. எக்கோட கலர் பீட் பண்ணும்போது லைட் எல்லோ கலராக மாறி வரும், அது வரைக்கும் பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நான் கால் கப் சோள மாவு, அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர். உங்ககிட்ட பேக்கிங் பவுடர் இல்லைன்னா சோடாப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எந்த கப்பில் சர்க்கரையை மெஷர் பண்ணமோ அதே கப்பில் ஒரு கப் கெட்டியான தயிர் சேர்த்திக்கிறேன். அப்புறம் முட்டையோட வாசம் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் இதெல்லாம் சேர்த்து நல்லா அடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ முட்டையோட வெள்ளைக்கருவில் நான் ஒரு பிஞ்ச் சால்ட் போட்டு முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் பீட் பண்ணிக்கோங்க. பார்த்தா க்ளவுடு மாதிரி இருக்கும். இப்போது இந்த வெள்ளைக்கருவை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மஞ்சக்கரு அடித்து வச்சுருந்த பேட்டரில் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே வாங்க. பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க.
நான் இதை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து எடுத்துக்கிறேன். இதை நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு கேக் மோல்டில் ஊற்றி வச்சு பேக் பண்ணிக்கோங்க. கேக் மோல்டில் ஊற்றுறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவு போட்டு டஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அதை மோல்டில் ஊற்றிக்கிறேன். இப்போது மூ ஊற்றி விட்டுட்டு பபுள்ஸ்லாம் இல்லாத மாதிரி டேப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இதை இட்லி சட்டியில் தான் செய்கிறேன். இட்லி சட்டியை முன்னாடியே தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இதை நான் உள்ளே வச்சு மூடி வச்சுக்கிறேன். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தா நல்லா வெந்து வந்திருக்கும். அவ்வளோதான், நமக்கு ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. ஆற வச்சு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ் வேணும்னா Abi's cooking Dairy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.